நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் கணவன் மனைவி உறவில் விரிசல்கள், கணவர் தன்னுடைய மனைவியை சந்தோஷம் படுத்த முடியவில்லை, அதனால் இவர்களுக்குள்ள விவாதங்கள், அதனால் ஹாப்பி மேரிட் லைஃப் இல்லாமல் இருப்பதுக்கும் வாஸ்துவுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கின்றதா? பாருங்க, ஒரு மனிதன் திருமணம் ஆகும் பொழுது பல கனவுகள், நான் இப்படி பண்ணுவேன், இப்போல்லாம் யூடியூப்லேயும் அதுலேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் என்னென்னவோ ரீல் வருது, பார்க்கக்கூடாதெல்லாம் வருது. நானும் இப்படி தான் பண்ணுவேன், நான் அப்படி சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுவேன். ஆனால் அங்கே போனால் முடியல, பாவம். அந்த அம்மாவும் திருமணமாகி சில வருஷம் தள்ளி விட்டாங்க. அதுக்கப்புறம் சண்டை சச்சரவுகள் ஆரம்பித்து விட்டது. காலம் மாறிவிட்டது இல்லையா? I want satisfaction, you are not giving me satisfaction. என்ன செய்கிறது? கூப்பிட்டாங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொன்னாங்க. பாருங்க, கணவன் மனைவி போராட்டத்துக்கு பல காரணங்கள் இருக்கின்றது. ஆனால் இந்த மன சந்தோஷம் திருமண வாழ்க்கைக்கு வேறு மாதிரியான வாஸ்து இருக்குது. பாருங்க, உங்களுடைய பெட்ரூம் நார்த் வெஸ்டில் இருந்தால், நார்த் வெஸ்டில் இருந்தால், வட மேற்கில் இருந்தால், அந்த கார்னரில் நீங்கள் படுத்தீங்கன்னா, அது பங்களாவாக இருந்தாலும் குடிசை வீடாக இருந்தாலும் ஒரு 200 அடி 150 அடி ரூம் இருக்குது. நீங்கள் வட வட மேற்கில் படுத்தால் உடம்பு உப்பிடும். ஆணுக்கு அதிகமாக தூங்குவார், மனைவியை திருப்தி படுத்த முடியாத நிலைமை இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கிற ரூமுக்கு தென்கிழக்கு வாசல் தான் அமையும். அந்த தென்கிழக்கு வாசல் விவாதத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் வீட்டின் தென்கிழக்கு திசை சுக்கிரனின் திசை. சுக்கிரன் வீரியத்துக்கு அதிபதி.
வீரியம் குறைஞ்சால் கணவன் மனைவி உறவில் சந்தோஷம் இருக்காது. தென்கிழக்கு திசையில் தண்ணீர், ப்ளூ கலர், எழுதி கொண்டே போங்க, நிதானமாக சொல்கிறேன், கேட்டுக்கொண்டே போங்க. ப்ளூ கலர், பிளாக் கலர், தண்ணீர், தேவையில்லாத குப்பைகள் அல்லது ஸ்டோரேஜ், கல்கள், கிராம வீடெல்லாம் இருந்தால் கல்கள், வெட்டி வச்ச மரங்கள், பழைய துணிவுடைய ஸ்டோரேஜ் எல்லாம் இருந்தால் அங்கு கணவன் மனைவி உறவு சந்தோஷமாகவே இருக்காது, வீரியம் குறையும், குழந்தை பிறக்காது, டாக்டர்கிட்ட ஓடுவீங்க, குழந்தை பிறக்கலை அப்படின்னு எல்லாம் சொல்லுவீங்க. இப்போ நம்ம ஒரு 2 ரூம் ஹால் கிச்சன் ஃப்ளாட்டில் வந்துட்டோம் ஐயா. வீட்டின் மத்திய பகுதியில் டாய்லெட் இருந்தால் அது ஸ்கெட்ச் போட்டு பார்க்கணும். நம்ம room, yes sir, I have a room toilet in the north east, so you will not get satisfaction. அதுக்கப்புறம் storage in the south east and north east. அதாவது ஒரு ரூம் இருக்குது, ஒரு 200 அடி ரூமு, ரொம்ப பெருசாக வேண்டாம், ஒரு 200 அடி ரூம் இருக்குது. அதுக்கு நீங்கள் உங்கள் பெட்டை வடமேற்கில் போட்டீங்க, அந்த ரூமுக்கு கிழக்கு வாசலே நினச்சி கொள்ளுங்கள். ஆனால் தென்கிழக்கில் சவுத் ஈஸ்டில் ஸ்டோரேஜ், அலமாரி, வடகிழக்கில் ஏசி, ஹீட்டர், ரூமில் வேறு இன்னொரு அலமாரி, ட்ரெஸ்ஸிங் டேபிள், வெயிட்டை போட்டு விட்டிங்கன்னா, இல்லைன்னா ஸ்விங் மிஷினை போட்டு விட்டிங்கன்னா, இந்த ஆணுக்கு சுக்கிரனுடைய பாயிண்ட்டே இருக்காது. டாக்டர்கிட்ட போய் போய் டெஸ்ட் பண்ணி வந்தால் சுக்கிரன் செத்து போயிருக்கு, அதில் வந்து வீரியத்தில் உயிர் இல்லை என்று சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். என்ன செய்யலாம் பாருங்க. முக்கியம் ஃபஸ்ட்டு நீங்கள் வெளியே போங்க, வெளியே போய் பாருங்க, உங்கள் வீட்டுடைய பிரதான வாசல் தென்கிழக்கு இருக்கா, அல்லது கிழக்கு மத்திய பகுதியில் இருக்கா, அல்லது வட வட மேற்கில் இருக்கா பாருங்க. தெற்கில் தெற்கு மத்திய பகுதியை விட்டு தென்மேற்கு பக்கம் வாசல் இருக்கா, மேற்கில் தென்மேற்கு திசையில் இருக்கா, வெஸ்டில் சவுத் வெஸ்டில் இருக்கா பாருங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது ஸ்டெப்பையும் கவனிக்கணும். உங்கள் வீட்டில் துணி துவைக்கிறது மிஷின் இருக்கா? இப்போ எல்லாரும் வீட்டில் இருக்கு ஐயாவா. ஆனால் இந்த மாதிரி தோஷமுள்ள ஆண் வீட்டில் சவுத் வெஸ்டில் வாஷிங் மிஷின் இருந்தால், சவுத் வெஸ்டில் தென்மேற்கு திசையில் வாஷிங் மிஷின் இருந்தால், இந்த சண்டையினால் அவருடைய மனைவி சில நாட்களுக்கு சில மாதங்களுக்கு இவரை விட்டு அப்பா வீட்டுக்கு போயிடுவாங்க. இந்த கணவரே வேண்டாம் எனக்கு, சண்டை நடக்குது அப்படின்னு போயிடுவாங்க. எப்படி தப்பிக்கிறது, எப்படி வாரிசை உருவாகிறது? ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டின் தென்கிழக்கு திசையில் இருக்கின்ற கல் ஸ்டோரேஜ் எல்லாமே குறைச்சிடுங்க. அங்கேருந்து ப்ளூ கலரை நீக்கிடுங்க, பிளாக் கலரை நீக்கி விடுங்கள். அங்கே இருக்கிற தேவையில்லாத பொருள் எல்லாமே எடுத்துடணும். வீட்டுக்கு லைட் வண்ணம் இருக்க வேண்டும். வாரிசு இல்லாதவர்கள் கிழக்கு திசையில் தலை வைத்து படுங்கள். அது வடமேற்கு ரூம் இருந்தாலும் சரி, தென் கிழக்கு ரூம் இருந்தாலும் சரி, தென்மேற்கு ரூம் இருந்தாலும் சரி, வடமேற்கு ரூம் இருந்தாலும் சரி, எப்படி படுக்கணும்? கிழக்கில் தலை வச்சு படுக்கணும். பெட்டு உடைய bedsheet colour off white colour, மஞ்சா கலராக இருக்க வேண்டும். இரவில் படுக்கும் பொழுது ஆணுடைய வலது கை பக்கம் பெண் படுக்க வேண்டும். ஆணுடைய வலது கை பக்கம் பெண் படுக்க வேண்டும். இரவில் வெல்லம் சாப்பிட்டு படுக்க வேண்டும். இப்போ வாஸ்துல ஜோசியத்துடைய ஒரு பரிகாரம் சொல்கிறேன். ஆண் தினமும் சூரிய பகவான் பரிகாரம் செய்ய வேண்டும். சூரிய பகவானுக்கு தண்ணீர் விட வேண்டும். பெண் தினமும் அரச மரத்துக்கு தண்ணீர் விட வேண்டும். வீட்டுக்கு பிரதான வாசல் நீச்ச வாசலாக இருக்கக்கூடாது. இதை நீங்கள் சரி செஞ்சுட்டு நீங்கள் படுத்துட்டு பாருங்க. நான் கொடுத்த ரிசல்ட்டு நீங்கள் இந்த டிவி ப்ரோக்ராமை பார்த்துட்டு எடுத்துட்டு எங்கள் மனைவி சந்தோஷமாக இருக்குது, எனக்கு வாரிசு இருக்குது என்று சொல்வீர்கள். நன்றி, வணக்கம்.